திருச்செங்கோடு சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 10-5-2025 சனிக்கிழமை திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரம் மற்றும் வரத்து பற்றிய தகவலுங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா 4684 மூட்டைங்க. இதில் மொத்த மஞ்சள் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 3,94,00,000 ரூபாய்ங்க. இதில் பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 21,420 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 27,269 வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 12,906 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 14,561 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 13,758 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 16,565 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் தரத்திற்கேற்ப விவசாயிகள் வந்து வியாபாரிகள் வந்து விலை கொடுத்து கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்குற விவசாய பொருள் விலை நிலவரங்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.